இப்பொழுது தேசியத்தில் பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பொழுது பாரத தேசத்தில் எங்கு கல்வி மேம்பாட்டு திட்டம், ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக பட்ஜெட் போடப்பட்டது. இந்த பட்ஜெட்டை நமது தமிழகத்தினுடைய தமிழ்தாய் என்று சொல்லக்கூடிய அன்னை நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய மக்களின் 140 கோடி மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக இந்த பட்ஜெட் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 48.8 லட்சம் கோடி இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய்யான வாக்குறுதிகளை அளித்துவிட்டு இந்த பட்ஜெட்டை குறை சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு 3 நாள் தொலைக்காட்சி பெட்டியில் பார்த்தீர்கள் என்றால் பட்ஜெட் சரியில்லை, தமிழகத்தை வஞ்சிக்கப்படுகிறார்கள், இப்படியெல்லாம் பொய்யான பதிலை சொல்கிறார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு பட்ஜெட் என்றால் நமது வீட்டிற்கு எப்படி காலையில் இருந்து இரவு வரை தூங்கும் வரை நம் வீட்டில் ஒரு நாள் பட்ஜெட்டை எப்படி போடுகிறோமோ, ஒரு மாசத்து பட்ஜெட்டை எப்படி போடுகிறோமோ, ஒரு வருஷத்தின் பட்ஜெட்டை எப்படி நம்ம வீட்டில் போடுகிறோமோ, இந்த பட்ஜெட்டு தான் இந்த பாரத தேசத்திற்கு. நிதி ஆயோக் என்ற ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு வரும் பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த முதல்வர்கள், இவர்களை போன்ற இந்தியா கூட்டணியில் உள்ள முதல்வர்கள் எல்லாம் அதை புறக்கணிக்கிறார்கள். அதை புறக்கணிப்பது முதல் தவறு. நாம் நமது மாநிலத்திற்கு என்ன தேவை என்பதை மத்திய அரசிடம் கேட்டு பெற வேண்டும்.
நாம் அந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கு இந்த மாநில முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த தமிழ்நாட்டில் உள்ள மக்களினுடைய நலனை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்று பதில். அன்பார்ந்தவர்களே, இந்த பாரதிய ஜனதா கட்சி மூன்றாம் முறை பாரத தேசத்தில் ஆட்சி அமைத்து கரைபடாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர் எங்களுடைய ஐயா Modi அவர்கள் தலைமையில் நல்முறையில் தமிழகத்தில் பாரத தேசத்திலும் மக்களின் ஏழை மக்களின் கண்ணீரை துடைத்திருக்கிறார். தமிழகத்தினுடைய எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு தமிழகத்தில் நடக்கிற ஊழல்களை வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தில் 60 ஆட்சி காலம் திராவிட ஆட்சி எப்படி நடந்தது, எப்படியெல்லாம் இந்த மாநில எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எப்படி ஊழல் செய்தார்கள் என்று பட்டியலிட்டு தோலை உரித்தவர் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த திராவிட கட்சிகள் சொல்லுவதை இன்னுமா நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்? அடிக்க அடிக்க 60 வருஷம் தாங்கி விட்டீர்கள், எழ வேண்டாமா? உங்களை மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற 26 தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளையும் உங்களுடைய பிள்ளைகள் வாக்குகளையும் எங்களுடைய தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அப்பொழுதுதான் ஏழை எளிய மக்களை கண்ணீரை துடைத்து கல்வி மேம்பாட்டு திட்டத்தை உயர்த்தி மருத்துவத்திற்கு நிதிகளை ஒதுக்கி தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இந்த தமிழகம் இருக்கும். ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தண்ணீர் பிரச்சனை, காவேரி பிரச்சனை என்று ஒரு பிரச்சனையை தூண்டுகிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது கர்நாடகாவில் நல்ல மழை, அந்த அணையில தண்ணி நிரம்பி இருக்கிறது. அந்த அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. 110 கன அடி அளவு மேட்டூர் அணைக்கு தண்ணி வந்திருக்கு. இந்த 110 கன அடி அளவு மேட்டூர் அணைக்கு வந்திருக்குல்ல அந்த தண்ணியை, அந்த தண்ணி மேட்டூர் அணை திறந்து விடுகிறது. இந்த மேட்டூர் அணை 109 கன அடி அளவு தண்ணீரை திறக்கிறது. காவேரி ஆற்றுங்கரையில் யாருமே குடியிருக்காதீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, வெள்ளம் வருது, தண்ணி வருதுன்னு தமிழக அரசு இன்னைக்குள்ள நியூஸ். அப்ப தண்ணிக்கு ஏன் நீங்க போராடுறீங்க?
தண்ணிக்கு நீங்க ஏன் போராடுறீங்க? நாங்க கேட்கிற கேள்வி அப்படிதான். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழகத்தில் ஆட்சி அமைத்தால் நாங்கள் இந்த வற்றாத நீர் ஊற்றாக இந்த தமிழகத்துக்கு தண்ணி பிரச்சனையே இல்லாமல் இந்த நீதிகளை வழங்குவார் எங்களுடைய பாரத பிரதமர் Modi அவர்கள். வரக்கூடிய காலத்தில் தமிழகத்தில் இந்த திராவிட கட்சிகளை அகற்ற வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எத்தனையோ தடவை நாங்க சொல்லிட்டோம், இந்த திராவிட கட்சிகள்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான், கோடி கோடியா கோடி கோடியா லட்சம் கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். அந்த கோடியை எடுத்தாலே இந்த இந்தியாவின் கடத்தை அடைத்து விடலாம். அன்பார்ந்தவர்களே, மத்திய சென்னையில் முரசொலி மாறன் என்று ஒரு எம்பி இருந்தார். அவருடைய பையன் தான் இப்போ தயாநிதி மாறன் மத்திய சென்னையில். அவர்களுடைய வீடு வந்து போட் கிளப்ல வந்து 1 ஏக்கர்ல இருக்கு. அவர்களுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட உலக பணக்கார வரிசையில் ஒருவராக நிற்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி இந்த பணம் வந்தது? பல கோடி ரூபாய் ஊழல். ஹெச் ராஜா அண்ணன் சொல்வது போல வரக்கூடிய காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலமாக இருக்கும். வரக்கூடிய தேர்தலில் 26 தேர்தலில் நீங்கள் மறந்தும் இருந்து விடாதீர்கள். 26இல் ஒரு ஊழலற்ற ஆட்சி, ஒரு நிலையான ஆட்சி, தமிழக மக்களுக்கு ஒரு உண்மையான ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்றால் ஐயா Modi அவர்கள் ஆசி பெற்ற தமிழகத்தின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் நாங்கள் தமிழகத்தில் ஒரு நல்லாட்சியை கொடுப்போம் என்று உறுதி கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.